என் கல்லறையில் ஆறு பூனைகளை உயிரோடு புதையுங்கள். அவற்றின் குரல்கள் மரணத்தைப் பிறகான பயணத்தில் என்னை வழிநடத்தும் என்று கேட்டிருந்தார். பூனைகளை மட்டுமல்ல, செங்கிஸ்கான் வென்ற பொக்கிஷங்கள் பலவற்றையும் கல்லறையில் புதைத்து வைத்து விட்டார்கள். ஒரு படு பயங்கர பயணம் தொடங்கியது. செங்கிஸ்கானின் சடலத்தை ஒரு வண்டியில் ஏற்றிக்கொண்டு ஆயிரம் வீரர்களும் ஏராளமான அடிமைகளும் கிளம்பினார்கள். பேரரசரின் சடலத்தை புதைப்பதற்காக எடுத்து செல்கிறார்கள் என்று ஆர்வத்துடன் வேடிக்கை பார்க்க வந்தவர்களுக்கு தங்கள் விதி என்ன ஆகும் என்பது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த வழியாகத்தான் செங்கிஸ்கானின் சடலத்தை எடுத்து போனார்கள் என்று சொல்வதற்கு கூட ஆள் இருக்கக்கூடாது என முடிவெடுத்திருந்தார்கள். வேடிக்கை பார்க்க வந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டனர். தற்செயலாக அந்த பாதையில் வந்தவர்களின் கதி.